மாம்பழ சீசனில் மாம்பழம் சாப்பிட்லான்னா எப்படிங்க? மாம்பழத்துக்கு நம்ம துரோகம் செய்கிற மாதிரி இல்லையா? அதனால் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ மாம்பழத்தை வந்து சாப்பிட்லாமோ சாப்பிட்றலாங்க. அது மட்டும் இல்லாமல் மாம்பழத்தை வச்சு ஒரு ice cream recipe, அதுவும் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஹாலிடேஸ் விட்டாச்சு, வீட்டில் எல்லாருமே இருப்பாங்க, ஃப்ரீ டைம் இருக்கவொடனே இது மாதிரி செஞ்சு கொடுங்களேன், கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி mango ice cream தாங்க பார்க்க போகிறீங்க. ஒரு மேங்கோ, 2 மேங்கோ பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. 2 பழம் வாங்கிக்கோங்க. அதோட வந்து பால், நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் பால் பேக்கெட் வாங்குவோம். அப்படி திக்கான பால் வந்து ஒரு அரை லிட்ரு வாங்கிக்கோங்க. அரை லிட்ரு பாலும் 2 மாம்பழம் வச்சு சூப்பரான ஐஸ்கிரீம் நம்ம வீட்டிலே எக்கனாமிக்கலாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அரை லிட்ரு பாலை வந்து நல்லா அடிகனமான பாத்திரத்தில் பாலை ஊற்றிக்கிட்டு நல்லா பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கிறலாம். இந்த பால் கொஞ்சம் நல்லா காய்ச்சிட்ட பின்னாடி தான் மற்ற வேலையை செய்யலாம். அதோடு இந்த பால்லேருந்து மிச்ச பால் கொஞ்சோண்டு பாலை எடுத்துக்கிட்டு ஒரு 1/4 கப்பு பாலை எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் கிடையாது, 2 டீஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அப்படி நம்ம வீட்டில் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு இல்லாட்டிக்கு கஸ்டர்ட் பவுட்ரு இருக்கும், கஸ்டர்ட் பவுட்ரு இல்லாட்டிக்கு அரிசி மாவு இருக்கும், அரிசி மாவும் இல்லைன்னா மைதா மாவு, மைதா மாவும் இல்லைன்னா கோதுமை மாவு, இது மாதிரி ஏதாவது ஒரு இது நம்மளுக்கு திக்னிங் ஏஜென்ட், அதுதான் மெயின் முக்கியம். அதோட நான் இதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு இதை நல்லா வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடிகனமான இதில் அந்த பச்சை வடை போகிற வரைக்கும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நம்மளுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறணுங்க. இப்போ இதுக்கு இனிப்பு வந்து நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் இனிப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மாம்பழத்தில் நம்மளுக்கு ஏற்கனவே சுகர் இருக்கும், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்படி புளிப்பு மாம்பழமாக எடுத்துட்டோம்னா ஐஸ்கிரீம் கொஞ்சம் புளிச்சாப்பில் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாம்பழத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இனிப்பாக இருந்துச்சுன்னா இந்த mango ice cream சூப்பராக இருக்குங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அதோட இப்போ நான் 5 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஆறி விட்டுட்ட பின்னாடி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட இப்போ இந்த 2 மாம்பழம் சொன்னேன் இல்லையா, இந்த மாம்பழம் நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சு, சாப்பிட்டு பார்த்து இனிப்பாக இருந்துச்சு. அதோட வந்து இது கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இது பீசஸை சேர்த்துக்கலாம். இப்போ மாம்பழத்தில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நன்மைகள் இருக்குதுங்க. வைட்டமின் சி இருக்குது, B6 இருக்குது. ஸோ ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹார்ட் டிசீஸ்க்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி கொடுக்குது, ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் கான்ஸ்டிபேஷன்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு அவ்வளோ நல்லதாங்க. இது மாதிரி ஒன்று ஒன்று நல்ல நல்ல நன்மைகள் இருக்கோன்னா நம்மளை எதுக்கு நம்ம இந்த மாம்பழத்தை நம்ம விடணும்? அதனால் கண்டிப்பாக இதை சாப்பிட்டே ஆகலாங்க. அதோட வந்து குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி இதோட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதோட இப்போ மிக்சி ஜாரில் நல்லா சேர்த்துட்டு இதை பேஸ்டாட்டம் அரைச்சிடணுங்க. இதை வந்து இது மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுக்கு ஃப்ரீ டைம் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம சேனலை விசிட் பண்ணிவிட்டு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், உங்களுக்காக தானே போட்டிருக்கேன். ஸோ நல்லா ஃப்ரீயாக இருக்கவொன்னா பார்த்துருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அதோட வந்து இது ஒன்று மாம்பழத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அப்படியே ஜாருக்கு மேலே லைட்டாக கட் பண்ணுவோம். ஏன்னா ஜூஸ் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா நம்மளோடது. அதோட தோலை பார்த்து அப்படியே சீவிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இனிப்பு பழமாக எடுத்துக்கோங்க. அப்படி இனிப்பு இல்லாமல் புளிப்பு பழமாக எடுத்தோம்னா சுகர் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், வேறு ஒன்றும் இல்லை. அதோட இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க இந்த ஹாலிடேஸில், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் இந்த மாதிரி மாம்பழம் கிடைக்க வேணாலாம் பழுத்த பழம் எடுத்துருந்தீங்களா இது மாதிரி mango ice cream செஞ்சு அடிக்கடி கொடுத்துருங்க வீட்டில். நம்ம எதுக்கு வெளியே போய் வாங்கி சாப்பிடணும், நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுப்போமே. அதோட இப்போ மிக்சியில் நல்லா இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறலாம். இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்ட பின்னாடி இப்போ நம்மளது பால் மிக்சர் வந்து ஆறிடுச்சு. ஆறிட்ட பின்னாடி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் பாருங்களேன், இந்த இதுவே மிக்ஸ் வந்து நல்லா வந்து கொஞ்சம் சாலிடாக கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியாக இருந்தது, நான் அதை ஆற விட்ட பின்னாடி இப்படி சாலிடாயிரும். லைட்டாக திக் பேஸ்ட் மாதிரி பாருங்கள். அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதுதான் மெயின் முக்கியம், வேறு ஒன்றுமே இல்லைங்க. அதோட வந்து இதை நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு ஒரு டப்பா இல்லாட்டிக்கு ஏதாவது சில்வர் டப்பா எதாக இருந்தாலும் பார்த்து ஊற்றிக்கலாம். அதோட வந்து மேங்கோ எசன்ஸ் இருந்தால் சூப்பராக இருக்கும். அதோட 1/4 ஸ்பூன் மேங்கோ எசன்ஸையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு கண்டெய்னரில் ஊற்றிக்கிறலாம். இப்போ இந்த கண்டெய்னரில் ஊற்றிட்ட பின்னாடி முடிஞ்ச அளவுக்கு கண்டெய்னரை வந்து கிளிங் ரேப் இருந்துச்சுன்னா கிளிங் ரேப் போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு சில்வர் டப்பா இருந்துச்சுன்னா நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சுன்னா அதை கூட போட்டுக்கரலாம். நம்மளுக்கு என்ன அது உள்ளக்க தண்ணி சேராமல் இருக்கணும் ஐஸ்கிரீம்குள்ளே, அதுதாங்க மெயினாக பார்த்துக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நல்லா போட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 3 மணி நேரம் கழிச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி அரைச்சி விட்டுக்கோங்க. 2 வாட்டி அட்லீஸ்ட் அரைக்கணும். நான் 2 வாட்டி அரைச்சிட்டு அதோட வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். ஸ்மூத்தாகவும் சில்கியாகவும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த mango ice cream. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். என்னோடய ஆசை அதுதான். நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே கொடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், நீங்களும் சாப்பிடுங்க. நம்மளோட ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான mango ice cream ரெடி ஆயிருச்சு. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு சாப்பிடுங்க, இந்த என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சம்மர் சீசனை விடவே கூடாது. Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.